இப்படிப்பட்ட மழை அழிவுகள்
Such destructions due to rainfall
முழு உலகத்திலே நாம் பார்க்கிறோம்.
is happening in the whole world.
அநேகர் மழையினாலே மரிக்கிறார்கள்.
Many people are losing their lives due to rainfall.
அநேகர் உடைமைகளை இழந்து போகிறார்கள்.
Many people are losing their belongings.
அநேக பண நஷ்டங்கள் வருகிறது.
There is destruction in the properties and wealth.
இப்படிப்பட்ட அநேக மழையினாலே வரக்கூடிய காரியங்களினாலே
And due to the destruction of rainfall,
ஜனங்கள் தத்தளிக்கிறார்கள்.
people are trembling and tottering.
ஜனங்கள் கண்ணீர் விடுகிறார்கள்.
People are moaning and crying.
ஜனங்கள் தான் சிறுக சிறுக சேர்த்தவைகளை இழந்து போகிறார்கள்.
People who have saved little by little lost everything.
வசதி படைத்தவர்கள் பாதுகாக்கப்பட்டு விடுகிறார்கள்.
Richer, richer people, they can be saved.
ஒருவேளை ஏழை எளிய ஜனங்கள், அப்பாவி ஜனங்கள் இன்றைக்கு
But poor people, see nowadays,
இந்த காரியத்தினாலே பாதிக்கப்படுகிறார்கள்.
they are affected more by these the happenings.
தேவ பிள்ளையே, இந்த காரியங்களை நான் ஏதோ ஒரு விஞ்ஞானி அல்ல,
Children of God, these happenings, I'm not a scientist,
நான் ஒரு புவியியல் ஆராய்ச்சியாளரும் கிடையாது, இல்ல நாசா சொல்லுகிறதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லவில்லை.
I'm not a geologist, and I'm not speaking about what NASA is telling.
இந்த வானத்தையும் பூமியையும் சர்வ லோகத்தையும் அண்ட சராசரங்களை உண்டாக்கிய தேவன் அடியோனுக்கு வார்த்தையினாலும் தரிசனங்களினாலும் சத்தத்தினாலும் வெளிப்படுத்தினவைகளை நான் இப்போது உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன்.
I'm revealing what the God Almighty who made the heaven, earth, the universe, He has spoken to me through the vision and His mild voice.
தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட மழையினுடைய அழிவுகள் வரப்போகிறது.
Children of God, these destruction will happen due to rainfall.
தரிசனங்கள் குறித்த காலத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
The prophecies are kept waiting for the appointed time.
பதினைந்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே மழையினுடைய அழிவை ஆண்டவர் எனக்கு பார்க்க செய்தாங்க.
two thousand fifteen it was prophesied, but God made me see this in two thousand twenty-three.
ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நடந்தது அப்ப வெளிப்படுத்தினாங்க.
In two thousand fifteen, what will happen at that time it was revealed.
ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு அப்புறம் அடுத்த மழை அழிவை அதே ஆண்டிலே டிசம்பர் மாதம் இந்த அழிவு முடிந்ததற்கு பின்பாக திரும்ப வருகிறதை சொன்னாங்க.
And the same year, that is two thousand fifteen, in the month of December, God again spoke to me about another destruction due to rainfall.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அழிவுக்கு பின்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலும் இதை அடியோனுக்கு மீண்டுமாக இதை விட மோசமான அழிவை குறித்து பேசியிருக்கிறாங்க.
After the destruction due to rainfall in the year twenty twenty-three, God spoke to me again about the destruction due to rainfall in the year twenty twenty-four, in the month of December, and in twenty twenty-five in the month of January.
இது ஏன் ஆண்டவர் இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறாங்க?
Why God is revealing such visions?
குறித்த காலத்தில் தரிசனங்கள் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
The prophecies are kept awaiting in the appointed time.
அது முடிவிலே விளங்கும்.
It hastens to the end.
அது பொய் சொல்லாது.
It will not lie.
ஏன்னா அநேக தீர்க்க தரிசனங்கள் யாவை எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனலிலே போடப்பட்ட அநேக தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு முழு உலகத்திலும் தேசத்திலும் தமிழ்நாட்டிலும் பட்டணத்திலும் அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கிறதை இன்றைக்கு சபையும் அடியோனும் அடியோனோடு ஊழியத்தில் இருக்கிற ஜனங்களும் பார்க்கிறதை நான் என்ன செய்கிறேன், பார்க்கிறேன்.
Many prophecies which is recorded and posted in the Yahweh Revival Ministries YouTube channel is happening nowadays. We are witnessing with our own eyes. Our church who is praying for that know that, and people who are engaged in ministries with me, they also know that it is happening nowadays in, uh, each of the nations in the whole world and even in some people's personal life.
ஒருவேளை பார்க்கிற உங்களுக்கு நான் ஒரு புதிய ஒரு நபராக தெரியலாம்.
Maybe who are seeing this video, I may be a new person to you.
தேவ பிள்ளையே, தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணிவிட வேண்டாம்.
Children of God, do not despise the prophecies.
இது உங்களுக்கு உண்மையானதா இல்லை என்று பார்ப்பதற்கு யாவை எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனலிலே
If you want to know whether this is true or not, just go and watch Yahweh Revival Ministries YouTube channel.
பதிவு கொடுக்கப்பட்ட பின்பாக என்னென்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும்.
Just check the date, which date it has been recorded and posted and what has been fulfilled.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அழிவு பதிவுக்கு பின்பாக நடந்தவை.
The twenty twenty-three destruction happened after the postings and recordings.
காட்டுத்தீ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே பதிவு கொடுக்கப்பட்டதற்கு பின்பாக ஏற்பட்ட காட்டுத்தீயினால் வந்த அழிவு.
Wildfire was recorded and posted in the year twenty twenty-one, but it happened now.
அதனால தேவ பிள்ளைய தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ண வேண்டாம்.
So, dear children of God, do not despise the prophecy.
அது குறித்த காலத்திற்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது.
For the vision awaits its appointed time.
அது முடிவிலே விளங்கும்.
It hastens to the end.
அது பொய் சொல்லாது.
It will not lie.
அதற்கு அது வருவதற்காக நாம் காத்திருக்க வேண்டாம்.
You should not wait for it to come.
இந்த தீர்க்க தரிசனங்கள் இது நல்லவை அல்ல, இது வருவதற்கு காத்திருப்பதற்கு.
This is not a good prophecy to await for that.
இது தேசமும் பட்டணமும் முழு உலகத்தில் உள்ள குடிகள் தத்தளிப்பதற்கான ஒரு காரியம்.
This is a prophecy which is revealed to show that people, nations, and the whole world will tremble.
மத்தேயு இருபத்தி நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம் இந்த நாட்கள், இந்த அழிவுகள், இப்படிப்பட்ட மழையினுடைய நேரங்கள், நாட்கள் இதெல்லாம் குறைக்கப்படுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும்.
In Matthew twenty-four, as it is said, these prophecies are revealed only for the elected people to pray and to decrease the time and the destruction of these happenings.